அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த கொளத்தூர் சென்னையில் இருக்குது. அந்த பகுதி எல்லாம், அந்த ரோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த கடை எடுத்தாலும் அழகான மீன்கள், கலர் கலர் மீன்கள், சூப்பராக நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன்கள் பாக்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிளிகள், பறவைகள், அப்படி பறவைகள் ஐட்டம் நம்ம கிளிகள்லாம் சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு அங்கே இருக்கார், கலி பெருமாள், அவர் தான் அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சார். அந்த வீடியோ நான் யூடியூப்பில் போடுறேன், ஓகேங்களா? அந்த தெருவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைங்களையும் இதான் வியாபாரம்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அந்த பாக்ஸ் எல்லாம் பாருங்கள், அந்த மீன் பாக்ஸுங்க, இந்த பறவைகள் வளர்க்கக்கூடிய அத்தனை தீவனங்கள், அப்படி எல்லாம் கலர் கலர் மீனுங்க சூப்பராக எல்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம வீடியோ பார்க்குறத விட இன்னும் நேரில் பார்த்தீங்கன்னா சும்மா அழகாக சூப்பராக தெரியும். அந்த கடையில் வந்து வியாபாரம் ஆகிட்டுருக்கு. அந்த அந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைங்களும் வந்து இதுதான் வியாபாரம், ஓகேங்களா? யாராவது தேவைப்பட்டால் கொளத்தூரில் இருக்குதுன்னு சொன்னாங்க, போயிட்டு வாங்கிக்கிங்க. சூப்பராக டிசைனான புலவருங்க, செடிங்க, அப்படி இந்த சோப்பு வைக்கக்கூடிய பொருளுங்க பாருங்கள், அழகழகான பாக்ஸுங்க, அழகழகான ஐட்டங்கள், அப்படி சூப்பராக பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அந்த உள்ள சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையான ஒரு சவுண்டு, அழகாக இந்த பறவைகள்லாம் கத்தக்கூடிய சவுண்டுகள் பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள், எல்லோரும் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க, வாங்குறதுக்கு எல்லாம் வந்திருக்காங்க, ஓகேங்களா? நீங்களும் தேவைப்பட்டால் வீட்டுக்கு வளர்க்குற மாதிரி இருந்தால் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. அதுக்கு சாப்பாடு, அந்த பறவைகளுக்கு மீனுங்களுக்கு சாப்பாடும் அங்கேயே கிடைக்குது, அதையும் நீங்கள் வாங்கிட்டே வந்துடலாம். இறைச்சி நிறைய கிடைக்குது, வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் திங்கட்கிழமை காலை வணக்கம், ஓகேங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மீன் கலர் கலர் மீனுங்களை பார்த்தாலே அருமையாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கவரில் போட்டு போட்டு கட்டி கட்டி தொங்கிட்டுருக்காங்க க்ளீனாக பார்க்குறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ லட்சணமாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் கலர் வித்தியாசமான கலர் நிறைய இருக்குங்க, ஓகேங்களா?